ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ரொம்பவே ஈஸியாக டக்குன்னு சமோசா ஷீட் வீட்டிலே எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இந்த மெத்தடில் நீங்கள் இந்த ஷீட் செய்யும்போது பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். வேலையும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சீக்கிரமாக முடிஞ்சிடும். ஸோ வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்கலாம். இந்த தண்ணியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக உப்பு, அதாவது தேவையான அளவு உப்பு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கலாம். சர்க்கரை சேர்க்கும்போது என்ன ஆகும்னா நம்ம சமோசா சுடுவோம் இல்லையா, அப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு அதில் அந்த கலர் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வரும். அதுக்காக தான். கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு குக்கிங் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சேர்த்திருக்கிற இந்த சர்க்கரையும் உப்பையும் பார்த்தீங்கன்னா இந்த தண்ணியில் நல்லா கரைச்சி விட்டுறலாம். கரைச்சி விட்டதுக்கப்புறம் இதில் நம்ம மைதா மாவு ஆட் பண்ணிக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கப் அளவுக்கு மைதா மாவு ஆட் பண்ணுறேன். மாவு ஆட் பண்ணிவிட்டு எப்போவுமே நம்ம சப்பாத்திக்கு பிணையிற மாதிரி பிணைஞ்சிக்கலாம். இப்போ நம்ம இருக்கிற தண்ணியிலே பார்த்தீங்கன்னா நல்லா இந்த மாதிரி கையில் வந்துட்டு பிணைஞ்சு பிணைஞ்சு விடணும். அந்த மாதிரி அழுத்தி பிணையும் போது பார்த்தீங்கன்னா அந்த நம்ம சேர்த்திருக்கிற அந்த சர்க்கரை உப்பு இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகும். அது மட்டும் இல்லாமல் தேவையான அளவு தண்ணியை பார்த்தீங்கன்னா மாவு ஃபுல்லாக உறிஞ்சிக்கும். அதுக்கப்புறம் எந்த அளவுக்கு தண்ணி தேவைப்படுதுன்னு பார்த்து லைட்டாக நம்ம தண்ணியை தெளித்து தெளித்து விட்டு இதை நம்ம பிணைஞ்சிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு பிணைஞ்சதுக்கப்புறமா இதுக்கு மேலே கொஞ்சமாக எண்ணெயை விட்டுட்டு மறுபடியும் ஒரு தடவை நல்லா அழுத்தி ஒரு தடவை பிணைஞ்சு விட்டுட்டு இந்த மாவை ஒரு ஒரு மணி நேரம் நம்ம அப்படியே ஊற விட்டுடலாம். அரை மணி நேரம் ஊறினாலே போதும். பட் இருந்தாலும் ஒரு ஒரு மணி நேரம் ஊறும்போது மாவு நமக்கு நல்லா சாஃப்ட் ஆயிரும். இப்போது மாவு பார்த்திங்கன்னா பிணைஞ்சு வச்சு ஒரு ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. மறுபடியும் ஒரு தடவை இதை நல்லா கையில் வந்து இந்த மாதிரி அழுத்தி அழுத்தி ஒரு தடவை பிணைஞ்சு விட்டுக்கலாம். அப்போ மாவு இன்னுமே நல்லா சாஃப்ட் ஆயிரும். பிணைஞ்சதுக்கப்புறமா ரெண்டு கையிலுமே எண்ணெய் தடவிக்கலாம். அப்போ நமக்கு மாவு வந்து கையில் ஒட்டாமல் இருக்கும். அதுக்கப்புறம் இந்த உருண்டை பார்த்தீங்கன்னா நம்ம பூரிக்கு எப்படி குட்டி குட்டியாக உருண்டை பிடிப்போமோ அந்த மாதிரி குட்டி குட்டியாக பிடிச்சிக்கலாம். நீங்கள் பெரிய சைஸில் பால்ஸ் பிடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு ஷீட் ரொம்ப பெருசாக வந்து வந்துடும். அதனால பூரிக்கு நம்ம மாவு எப்படி உருண்டை பிடிப்போமோ அந்த சைஸ்க்கு நீங்கள் உருண்டை பிடிச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு குட்டி குட்டியாக சின்ன சின்ன பால்ஸாக பிடிச்சிட்டு எடுத்து வச்சுக்கலாம். இதை வந்து உடனே திரட்டாமல் ஒரு அஞ்சு நிமிஷம் கேப் விட்டுட்டு நம்ம திரட்டணும் அப்படின்னா திரட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் எல்லா பால்ஸ் பிடிச்சி வச்சுட்டேன். இப்போ இந்த பால் எடுத்து நம்ம என்ன பண்ணணும்னா காஞ்ச மாவு இருக்கு இல்லையா, அதில் வந்துட்டு ஃபுல்லாக டிப் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக நம்ம இந்த மாவில் டிப் பண்ணி எடுத்து இந்த மாதிரி திரட்டும் போது பார்த்திங்கன்னா நமக்கு திரட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். மாவும் பார்த்திங்கன்னா எங்கேயுமே ஒட்டாது. அது மட்டும் இல்லாமல் நம்ம எந்த அளவுக்கு காஞ்ச மாவு போட்டு திரட்டுறோமோ அந்த அளவுக்கு நம்ம இந்த ஷீட் பார்த்திங்கன்னா ஈஸியாக பிரிஞ்சு வரும். பாருங்கள், இந்த சைஸ்க்கு திரட்டினா போதும், ரொம்ப பெருசாக திரட்டக்கூடாது. நார்மலாக பூரி சைஸ்க்கு திரட்டிட்டு இதுக்கு மேலே கொஞ்சம் எண்ணெய் போட்டுட்டு ஃபுல்லாக தடவி விட்டுறலாம். அதுக்கப்புறம் காஞ்ச மாவை இதுக்கு மேலே தூவி விட்டுறலாம். இதே மாதிரி ஒரு அஞ்சு பால்ஸை வந்துட்டு நம்ம திரட்டி ஒன்றுக்கு மேலே ஒன்றா நம்ம அடிக்கிறணும். இப்போ இது மேலே காஞ்ச மாவு போட்டு இன்னொரு பால் எடுத்து திரட்டிட்டு இதுக்கு மேலே நம்ம செட் பண்ணிடலாம். இதே மாதிரி ஒரு அஞ்சு அஞ்சு நம்ம வச்சா போதும். ஏன்னா நமக்கு அப்போ தான் திரட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும் அண்ட் அதை பிரித்து எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இப்போ இதை ஒரு சைடில் வச்சுட்டு மறுபடியும் இன்னொரு பால் எடுத்து நல்லா இந்த காஞ்ச மாவில் டிப் பண்ணிவிட்டு இதே சைஸ்க்கு திரட்டி இதுக்கு மேலே வச்சுக்கலாம்.
இதே மாதிரி அஞ்சு பால்ஸை திரட்டிட்டு ஒன்றுக்கு மேலே ஒன்று வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம மறுபடியும் ஒரு ரெஸ்ட் கொடுத்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம திரட்ட ஆரம்பிச்சிடலாம். திரட்டும் போது பார்த்திங்கன்னா ஒரே பக்கமாக திரட்டாமல் திருப்பி திருப்பி போட்டு நம்ம திரட்டணும். இதையும் பார்த்திங்கன்னா ரொம்ப இதை நீங்கள் வந்து எந்த அளவுக்கு தின்னா திரட்ட முடியுமோ அந்த அளவுக்கு தின்னா திரட்ட முடியும். பட் அந்த மாதிரி திரட்டாமல் ஓரளவுக்கு மெலிசாச்சுன்னா போதும். அப்போ தான் பார்த்திங்கன்னா அந்த ஷீட் நமக்கு கிளியாமல் வரும். நீங்கள் ரொம்ப மெலிசாக திரட்டிட்டீங்க அப்படின்னா அது கிழிஞ்சிரும். அதனால பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு இப்போ நம்ம எந்த ஒரு பால் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோமோ அந்த பாலில் டபுள் சைஸ் ஆகிற அளவுக்கு நீங்கள் திரட்டினா போதும். அடுத்ததாக இந்த மாதிரி ஏதாவது ஒரு குண்டாவோ இல்லை பிரியாணி பாத்திரமோ ஏதாவது இருந்துச்சுன்னா அதை எடுத்து கேஸ் அடுப்பு மேலே வச்சுருங்க. இந்த மாதிரி கவுத்தி வைக்கணும். இப்போது இந்த பாத்திரம் நல்லா சூடானதுக்கு அப்புறமா இதுக்கு மேலே நம்ம அந்த திரட்டி வச்ச மாவை போட்டு வாட்டி எடுக்கணும். இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்திங்கன்னா அது சீக்கிரமாக வந்துட்டு கருகாது. இதுவே நீங்கள் தோசைக்கல்லில் போட்டிங்கன்னா டக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த மேலே இருக்கிற லேயர் வந்து புளி புளியாக அந்த கருப்பு டாட்ஸ் வந்துடும். நம்ம கொஞ்சமாக நான் பார்த்தீங்கன்னா எண்ணெய் தடவிக்கிறேன். அப்போ ஓரளவுக்கு ஒட்டாமல் நமக்கு வரும். ஸோ இப்போ இந்த மாதிரி நம்ம போடும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் டைம் ஆகும் அது வந்து வேகிறதுக்கு. பட் ஹீட் வந்து உள்ளே இறங்கும். நமக்கு ஹீட் ஆகிட்டாலே போதும், அந்த சப்பாத்தி வந்து நல்லா ஈஸியாக பிரிஞ்சு வந்துடும். பாருங்கள், லைட்டாக சூடேறிச்சுனாலே பார்த்தீங்கன்னா அது தனியாக பிரிஞ்சு வந்துடும். உங்களுக்கு ரவுண்டாக வேணும்னா நீங்கள் ரவுண்டாகவே வந்து இதை பிரித்து எடுத்துக்கலாம். இப்போவே பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்தோம்னா அதை பிரிக்க முடியும். பட் இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் சூடேறட்டுன்றதுக்காக நான் வச்சிருக்கேன். பட் இதுவே நீங்கள் தோசைக்கல்லில் போட்டிங்கன்னா டக்குன்னு அந்த மேலே இருக்கிற அந்த லேயர் பார்த்தீங்கன்னா புளி புளியாக கருப்பு கருப்பாயிரும். அப்போ நமக்கு அந்த ஷீட் வந்துட்டு கொஞ்சம் வேஸ்ட் ஆயிரும். இப்போது எல்லா பக்கமுமே வந்துட்டு சூடானதும் நம்ம இதை கீழே இறக்கிடலாம். இப்போது இந்த ஷீட் உங்களுக்கு ரவுண்டாக வேணும்னா நீங்கள் ரவுண்டாகவே வந்துட்டு இப்படியே பிரிச்சுக்கலாம். ஆனால் நான் பார்த்தீங்கன்னா லைன் போட்டு சமோசாவுக்கு வந்துட்டு நான் அந்த ஷேப்பில் தான் கட் பண்ண போகிறேன். ஒரேடியாக நம்ம லைன் போட்டுட்டு கட் பண்ணி எடுத்தோம்னா நமக்கு இது ஒரே ஷேப்பில் ஒரே சைஸில் வந்து நமக்கு கிடச்சிரும். நீங்கள் வந்து தனித்தனியாக பிரிச்சுட்டு கட் பண்ணிங்கன்னா வேறு வேறு சைஸில் வரும். அதனால நான் வந்துட்டு ஒன்றாவே ஒரு கட் போட்டுட்டு இதை பாருங்கள், இப்படி ரவுண்டாக நம்ம பிரிக்கிறதுனாலும் பிரிச்சுக்கலாம், இல்லைனா லைன் போட்டு கூட நம்ம பிரிச்சுக்கலாம். இப்போ நமக்கு அந்த பூரி சைஸில் வந்துட்டு மாவை திரட்டினதுக்கே பார்த்தீங்கன்னா ஷீட் இந்த அளவுக்கு பெருசாக வந்திருக்கு. ஸோ நீங்கள் அதை விட பெருசாக எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஷீட் இன்னும் பெருசாயிரும். அதனால் பார்த்துட்டு நீங்கள் மாவு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் அந்த சமோசாவோட அந்த ஷீட்டோட சைஸ் பாருங்கள் எந்த அளவுக்கு பெருசாக இருக்குது. இதில் நீங்கள் தாராளமாக நல்லா பெரிய சைஸ் சமோசாவே வந்துட்டு செய்யலாம். இப்போ நான் இந்த மாதிரி கட் போட்டுட்டு ஒவ்வொன்றா பிரிப்பேன். ஒன்று பிரித்ததுக்கப்புறம் மறுபடியும் ஒரு தடவை வாட்டிட்டு இன்னொன்று நம்ம அந்த மாதிரி பிரிக்கும்போது ரொம்ப ஈஸியாக அழகாக உங்களுக்கு பிரிஞ்சு வந்துடும். அவ்வளோதாங்க, ரொம்பவே ஈஸியான மெத்தடில் சமோசாவோட அந்த ஷீட் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் சமோசா ஷீட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.